வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2022ஆம் ஆண்டு எண்கணிதம். இந்த ஆண்டில் பிறப்பு எண் 5ன் எண்கணித ஜாதக பலன் பற்றி பார்ப்போம். எண்கணித ஜாதகம் 2025 கணக்கீட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட உங்களின் பிறப்பு தேதி எண் 5ன் 2025ஆம் ஆண்டின் கணிப்பு பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. உங்கள் பிறப்பு தேதி எண் 5. நீங்கள் எந்த மாதத்திலும் 5, 14, 23ஆம் தேதிகளில் பிறந்திருந்தால் உங்களின் பிறப்பு தேதி மூல எண் 5ஆக இருக்கும். எண் 5 என்பது புதன் கிரகத்தின் ஆளுகைக்குட்பட்ட எண்ணாக கருதப்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் போதுமான அளவு பகுத்தறிவு, விவாதம் மற்றும் விரைவான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழலில் உங்களுடைய கற்றல் அறிவு அதிகமாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியான எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் வெளிச்செல்லும் நபராக இருப்பீர்கள். அனைத்து பணிகளையும் ஒரு திட்டத்தின்படி மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி செயல்படுவீர்கள். உங்களின் முயற்சியால் ஏற்படக்கூடிய லாபம் மற்றும் இழப்புகளை கருத்தில் கொண்டு நீங்கள் நலமாக எடை போட்டு வேலை செய்வீர்கள். நீங்கள் வழக்கமாக உங்கள் செயல்களை எடுத்துக்கொள்வதற்கும் அதை எடுத்துக்கொள்வதற்கு முன் கவனமாக அந்த வேலையை பற்றி பரிசீலித்தலும் அதில் என்னென்ன குழப்பங்கள் இருக்கின்றன என்று யாவையும் அவ்வப்போது கவனித்து நீக்க வேண்டிய சூழலில் செயல்படுவீர்கள். சீரான முறையில் வேலை செய்வது முக்கியம் என்று நீங்கள் நினைத்தாலும் குழப்பமான நேரங்களில் தொழில்முறையின் உதவியை நாடுவது இன்னும் உங்களுக்கு சிறந்த பலனை தரும் என்று நம்பி செயல்படுவீர்கள். நல்ல ஆடைகளை அணிவதில் உங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் அவை சுத்தமாக இருக்க வேண்டும் என்றும் விரும்பி அணிவீர்கள். பிறப்பு தேதி எண் 5 கூடிய நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் எண் கணித ஜாதகத்தின் 2025 படி நீங்கள் அதிகமாக நல்ல நகைகள் போன்றவற்றை விரும்புவீர்கள். எப்பொழுதும் ஆடம்பரமாக கவர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று செயல்படுவீர்கள். நீங்கள் பேசும் விதம் மிகவும் நன்றாக இருக்கும். அடுத்தவரை கவரக்கூடிய வகையில் இருக்கும். உங்கள் உரையாடல் பாணியால் மக்கள் பெரிதும் உங்கள் பக்கம் ஈர்க்கப்படுவார்கள். இந்த குணங்கள் அனைத்தும் உங்கள் வேலையிலும் செயலிலும் மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் வேலையை நீங்கள் திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் முடிக்கும் திறனை நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்பதை இது குறிக்கும்.
பிறப்பு தேதி 5 மக்களுக்கு பொதுவாக சமநிலையை காப்பாற்றுவதில் மனம் செலுத்துவது சார்ந்த இவர்கள் செயல்படுவார்கள். அதாவது சமநிலையான இயல்புடன் பணிபுரிவது உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையாய் தருவதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் அதை செய்வீர்கள். உங்களுக்கு சில நேரங்களில் பொறுமையின்மை இருந்தால் நீங்கள் அந்த பொறுமையின்மையை கட்டுப்படுத்த முயல வேண்டும். காரணம், நீங்கள் அவசரப்படுகையில் உங்கள் வேலையை நீங்கள் அடிக்கடி அழுத்தி விடுவீர்கள் அல்லது மாற்றி செயல்படுவீர்கள். ஆகவே நீங்கள் சீரான நிலையில் செயல்படும் போது மட்டுமே உங்கள் வேலையை உங்களால் அழகாகவும் ஒழுங்காகவும் முடிக்க முடியும். அனுபவம் வாய்ந்த முதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த மக்களின் அறிவுரைகளை கேட்டு பொறுமையுடனும் அறிவுடனும் உழைத்தால் சிறப்பான பலன்களை உங்களால் அடைய முடியும். வாழ்வில் முன்னேற்றத்திற்கு எந்த விதமான தடையும் இருக்காது. இவை பொதுவாக நேர்மறையான குணாதிசயங்களை கொண்டு இருந்தாலும் தர்க்கம் மற்றும் உண்மை நம்பிக்கை ஆகியவற்றுடன் அதிகமாக நீங்கள் செயல்படுவது எப்போதும் நல்ல யோசனை இல்லை. புரிந்து பொறுமையாக செயல்படுவது நலமாக இருக்கும். இதுபோன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் நாட்டின் நிலையில் அதன் அடிப்படையில் தேர்வுகள் மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் நல்ல விளைவுகளை கணிசமாக மேம்படுத்தி வாழலாம். 2025ஆம் ஆண்டு பிறப்பு தேதி எண் மக்களுக்கு 5, 9, 1, 4 மற்றும் 5 ஆகிய எண்களின் செல்வாக்கை அதிகம் சார்ந்து காணும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். எண் 9 தவிர மற்ற எல்லா எண்களும் உங்களுக்கு முழுமையாக ஆதரவாக செயல்படுகின்றன என்பதை இது குறிக்கிறது. சூழ்நிலையை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் சிறந்த முடிவுகளை அடைவீர்கள் என்பது அர்த்தமுள்ளதாக காண்கிறது. இந்த ஆண்டு குறிப்பாக நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் நீங்கள் சிறந்த முடிவுகளை அடைய முடியும், லாபத்தை அறுவடை செய்ய முடியும், சேமிப்பில் உயர்வீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் புதிய திட்டங்களை தொடங்கவும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் செய்யலாம் மற்றும் உங்கள் நிறுவனத்தை மேலும் வளர்க்குவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பிறப்பு தேதி 5 மக்கள் வணிக திட்டங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த ஆண்டும் அதில் வெற்றி பெற ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் வேலையை மாற்ற விரும்பினால் அவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது மற்றும் அதில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த ஆண்டு நீங்கள் வேலையை நகர்வதை தவிர்த்து மற்ற பகுதிகளிலும் மாற்றங்களை செய்வதற்கு சாதகமானதாக இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களின் பயணம் உள்ளிட்ட வேலைகள் அதிகமாக உள்ளவர்கள் சிறப்பாக செயல்படலாம். 2025ஆம் ஆண்டு பயணம் தொடர்பான சில சிக்கல்கள் போன்றவற்றின் அடிப்படையில் சிறந்த வாக்குறுதியை கொண்டுள்ளது. அதனால் பலனடையக்கூடிய சூழலும் இருக்கிறது.
இன்பத்திற்கும் பொழுதுபோக்கும் இது மிகவும் சிறப்பான ஆண்டாக பிறப்பு எண் 5க்குரிய மக்கள் வசதியான வாழ்வை அனுபவிக்கும் ஆண்டாக இருக்கிறது. நீங்கள் மற்றும் எழுதுவது, வாசிப்பது அல்லது விவாதம் செய்வது போன்றவற்றில் பணிபுரிந்தால் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான அல்லது விதிவிலக்கான பலன் தரும் ஒரு ஆண்டாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அரசு நிர்வாகம் முதலிய சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லது என்றும் கூறலாம். எண் கணித ஜாதகம் 2025 படி இந்த ஆண்டு பொதுவாக சொத்து, நிலம், கட்டிடங்கள், வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கு நன்மை வைக்கும் என்றாலும் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்களை அவசரப்படுத்த வேண்டாம் என்று உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. ஆகவே பொதுவாக நிலம் தொடர்பானவற்றில் அதில் உள்ள சிக்கலை புரிந்து அதற்கு பிறகு நீங்கள் வாங்க வேண்டும். காரணம் எண் 9 அதற்கு சாதகமாக இல்லை. அதாவது ரியல் எஸ்டேட் தொடர்பான வேலைகளை, தொழில்களை அல்லது நிலத்தை வாங்குவதற்கு முன் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். பிறப்பு தேதி எண் 5 மக்கள் பல விஷயங்களில் வாகனங்கள் போன்றவற்றில் பொதுவாக எந்த பெரிய தடையும் இல்லாமல் சாதகமான பலன் கிடைக்கும் சூழல் இருக்கிறது. பொதுவாக வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு மற்றும் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். ஆன்லைன் வர்த்தகம், சில்லறை வர்த்தக விற்பனையாளர்களும் சாதகமான முடிவுகளை இந்த ஆண்டு பெறலாம். பொதுவாக பார்க்கும் பொழுது 2025ஆம் ஆண்டு பிறப்பு எண் 5 கொண்டவர்களுக்கு சிறப்பான தருவதாக இந்த ஆண்டு இருக்கிறது. தேவையற்ற கோபத்தையும் அவசரத்தையும் தவிர்ப்பது உங்களுக்கு இன்றியமையாததாக இருக்கும். பிறப்பு தேதி 5 மக்கள் இந்த ஆண்டில் நிதானத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகளாலும் பொறுமையாக நிதானமாக செயல்படுவதாலும் பொதுவாக நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு நீங்கள் கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்று உங்கள் வாழ்வில் உயர்ந்து மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள் என்பது திடமாக நம்பலாம். இந்த ஆண்டு முக்கியமாக நீங்கள் கணபதி பகவானை தவறாமல் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அவரது கவசத்தை பாராயணம் செய்வது நலமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் ராமாயணத்தில் வரும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தது உங்களுக்கு நல்லது. மற்றும் இனிப்புகளை ஏழை குழந்தைகளுக்கு உண்ண கொடுக்கல், அதனால் உங்களுக்கு நன்மை பெருகும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.